அண்ணி பேர் ஐயம்மாள். அவங்க பவானி ஆஸ்பத்திரி வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தோம் அண்ணியை. அங்கேருந்து சிவசக்திக்கு அப்புறம் சந்திரா மூலியமாக சிவசக்திக்கு வந்தோம். சிவசக்திக்கு வந்து இப்போ ஏழு மாசத்துல கொஞ்சம் பரவாயில்ல. முதல்ல இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. அதனால் இப்போ எங்கள் அண்ணியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். இப்போ சாமி சாருக்கு சாசாருக்கும் நன்றி. அதான் எல்லாருமே நல்ல முறையாக நல்லா நல்ல நல்ல முறையாக பார்த்துட்டாங்க. எல்லா பசங்க, மேடம் கீடம் எல்லாருமே நல்லா பார்த்துட்டாங்க. நல்லா டாக்டரும் நல்லா பார்த்துட்டாங்க எங்கள் அண்ணியை.